தமிழ் சினிமால ரொம்ப வருஷமா உங்ககிட்ட இருந்த பிளேபாய் பட்டத்தை ஆர்யா கைப்பற்றிட்டாரு அப்படின்னு சொல்லலாமா?
என்னையா சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்கு?
இளவு அந்த பட்டத்தை அவரே வச்சுக்கிட்டுங்க, பலனை மட்டும் நம்ம அனுபவிச்சா போதாதா?
வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
பார்த்திபனுக்கு அடிக்கடி வர்ற கனவு என்ன?
சமீபத்துல ஒரு கனவு வந்தது. மூக்குக்கும் மூக்குக்கும் மூணு இன்ச்சு டிஃபரன்ஸ்ல ஒரு பொண்ணு நின்றுக்கிட்டு, என் வாழ்க்கையில முதல் முறையா நான் லிப்ஸ்டிக் போட்டு வந்திருக்கேன், அதை நீங்க அழிப்பீங்கன்ற நம்பிக்கையில அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன பண்றது தெரியல. சுத்தி முத்தி பார்த்துட்டு ஒரு பாக்ஸ் டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுத்தேன். நான் செஞ்சது தப்புங்களா?
தங்கம்னாலும் தங்கம், சாதாரண தங்கம் இல்லைங்க, ஐம்பத்தெட்டு கேரட் நிறைஞ்ச சொக்க தங்கம்.
பதினாறு வயசு பொண்ணுக்கு முத்தம் கொடுக்குற சீனுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. ஆனா நீங்க மட்டும் சின்ன சின்ன பொண்ணுங்களோட டூயட் ஆடலாமா?
பதினாறு வயசு பொண்ணோட டூயட் பாடுறதான் தப்பு. எட்டு வயசு பொண்ணுங்க ரெண்டு பேரோட தாயப்பாஸ் ஆடலாம், நாலு வயசு பொண்ணுங்க நாலு பேரோட கேரம் போர்டு ஆடலாம், ரெண்டு வயசு பொண்ணுங்க எட்டு பேரோட கண்ணாமூச்சி ஆடலாம், ஒரு வயசு பொண்ணுங்க பதினாறு பேரோட.
சப்பா முடியல, அஞ்சாறு இடியாப்பத்தை கொச கொசன்னு போட்டு கையில கொடுக்குற மாதிரியே இருக்கு.
எல்லா நடிகரும் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்தே ஆகணும் சட்டம் போட்டா நீங்க எந்த கட்சியில சேருவீங்க?
அப்படி ஒரு நிலைமை வந்தா நாங்க ஏன் ஏதோ ஒரு கட்சியில போய் சேரணும், நாங்களே ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமே, எப்படி இருக்குது?
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
அவசரமா ஒரு குட்டி கவிதை சொல்லுங்க.
ஒவ்வொரு குட்டியும் ஒரு கவிதை தானே. ஆச்சரியக்குறி.
அம்மா கையால சாப்பிடுறதுக்கும் அம்மா மெஸ்ல சாப்பிடுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
அதிமுக அமைச்சர்களுக்கும் அரை வயிறு சாப்பிடுற வாக்காளனுக்கும் உள்ள வித்தியாசம்.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
நித்யானந்தாவுக்கு சிலை வைக்க போறதா செய்தி வந்துச்சு. அந்த சிலைக்கு கீழே பொறிக்கிற மாதிரி ஒரு பொன்மொழி சொல்லுங்க.
அது பொன்மொழியோட பெண்மொழி தான் பெட்டரா இருக்கும். ஆசிரமத்துல வேணா முனிவனா இருக்கலாம், லேடிஸ் ஹாஸ்டல்ல எப்படிங்க இருக்கிறது?
லிப்கிஸ் பண்ணும்போது ஏன் கண்ணை மூடிக்கிறாங்க?
யார் கண்ணை மூடிட்டா நமக்கு என்னங்க, நம்ம பாட்டை அடிச்சுட்டு போக வேண்டியதானே.
பொம்பளை ரோட்ல போனா போதும், கொண்டாந்து நேர விடுறதுக்குன்னே வருவாங்க.
jayalalitha வைகோ சந்திப்பு, கருணாநிதி விஜயகாந்த் சந்திப்பு, அவங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன பேசியிருப்பாங்க? ஜாலியா கமெண்ட் சொல்லுங்க.
எனக்கு அதை விட ஆனந்த விகடன்ல வந்து கலைஞரும் ஸ்டாலினும் சந்திச்சுட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. விஜயகாந்துக்கு ஃபோன் ட்ரை பண்ணிட்டு ஸ்டாலின் சொல்றாரு, அவர் போனே எடுக்க மாட்டேங்கிறாருங்க, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் தெரிஞ்சுக்கிட்டேன், ரிங்டோனா வச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப நான் ரசிச்சேன். இந்த ரெண்டு சந்திப்போட எனக்கு அந்த சந்திப்பு பிடிச்சது, அந்த கமெண்ட் ரொம்ப பிடிச்சது.
இதற்கு இது பதில் இல்லையே.
விஷ பரீட்சைனா என்ன?
விஷ பாட்டிலுக்கு கீழே எக்ஸ்பைரி டேட்னு போட்டிருக்கோம், அதை சரியா பார்க்கணும். அது எக்ஸ்பைரி முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், குடிச்சா சாவு கூட வராது. அதனால அதுல பரீட்சை பண்ணி பார்க்கணும், அந்த எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சா இல்லையான்னு. அதான் விஷ பரீட்சை.
இந்த விஷயம் தெரியாம நான் ஒரு மூணு நாலு தடவை டிக்கெட் எடுத்தேனப்பா.
திருமதி தமிழ் பார்த்தீங்களா?
நான் இன்னும் கன்னி தமிழே கடக்கவே இல்லைங்களே.
ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலம்பல பாரு.
இப்போதெல்லாம் அந்த மாதிரி மலையாள படங்கள் வர்றதில்லையே, ஏன் சார்?
அந்த வைத்தறிச்சல ஏங்க கிண்டுறீங்க? இது மைண்ட் வாய்ஸ், நான் இல்லை.